Welcome back to my channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடிக்கிற வெயிலுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியல, ஆனால் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சில வேணான்னு தூக்கி போடுற பொருளை வச்சு வீடை நம்ம எப்படி கூல் பண்ணலாம், அதன் மூலமாக ஏசியே இல்லாமல் நம்ம எப்படி வாழலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மொட்டை மாடியில் இந்த மாதிரி நீங்கள் செடியெல்லாம் வளர்த்திங்கன்னா எந்த ரூமில் நீங்கள் தூங்க போகிறீங்களோ அதுக்கு மேலே இருக்க ரூமுக்கு நேராக வந்து இந்த செடியெல்லாம் அடுக்கி விட்ருங்க. கூடவே இந்த செடிக்குள்ளே கொஞ்சம் தேங்காய் நார்லாம் கிடச்சா அதையும் போட்டு விடுங்க. ஸோ that அந்த ரூமை வந்து நீங்கள் கூலாக வச்சுக்க யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மொட்டை மாடியில் ரூமுக்கு மேலே இருக்க டெரஸில் அந்த கரும்பு சக்கை இருக்குல்ல வேஸ்ட்டு, அதையெல்லாம் கொண்டு வந்து அது ஃபுல்லாக இது மாதிரி போட்டு வச்சுட்டேன். சப்போஸ் கரும்பு சக்கை கிடைக்கலனா கூட தென்னை ஓலை இல்லை பனை ஓலை, இது ரெண்டுத்தில் எது கிடைச்சா கூட நீங்கள் போட்டு வைக்கலாம். சப்போஸ் நீங்கள் தேங்காயெல்லாம் வாங்குறீங்கன்னா வீட்டில் நமக்கு நிறைய தேங்காய் நார்லாம் கிடைக்கும், அதை கூட நீங்கள் இதில் போட்டு விடலாம். இல்லைனா இப்போ இளநீ சீசனாக கூட இருக்குது. ஸோ அந்த இளநீலாம் வாங்கிட்டு அந்த வேஸ்ட்டாக போகிற மட்டையெல்லாம் கிடச்சிச்சின்னா அதை கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து அந்த டெரஸில் மொட்டை மாடியில் நீங்கள் இது மாதிரி போட்டு விடுங்க. ஸோ that அந்த கீழே இருக்க ரூம் வந்து கொஞ்சம் நமக்கு கூலாக கிடைக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கரும்பு சக்கைக்கு மேலே இந்த மாதிரி ஒரு அரிசி கோணியை போட்டு விட்டுருங்க. இந்த அரிசி கோணி வந்து உங்களுக்கே தெரியும், நிறையா மளிகை கடையெல்லாம் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து அது மேலே இப்படியே போட்டு விட்டுருங்க. ஸோ that வந்து ஹீட் வந்து அந்த ரூம்குள்ளே வந்து அப்படியே இறங்காமல் ரொம்ப கூலாக இருக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த அரிசி கோணிக்கு மேலே நான் என்ன பண்ணியிருக்கேன், நிறைய தண்ணியை பிடிச்சி ஊற்றி விட்டுருங்க. ஸோ that அந்த கோணி ஃபுல்லாக அப்படியே ஈரமாக இருக்கும். ஸோ that அந்த ரூமும் வந்து நமக்கு நல்லா கூலாக வச்சுக்க நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி டெரஸில் வந்து நம்ம கிட்டே இருக்கிற பழைய மேட்டு யூஸ் பண்ண மேட் இருந்தால் அதையும் கூட விரித்து விடுங்க. இந்த மேட்டுக்கு பதிலாக பழைய பெட்ஷீட்டு இல்லை பழைய பெட்டுங்க கூட இருந்தால் கூட அந்த டெரஸில் அப்படியே போட்டு விட்டுட்டு அது மேலே கூட நல்லா தண்ணியை தெளித்து விட்டுருங்க. ஸோ that heat வந்து ரொம்ப அந்த ரூம்குள்ளே இறங்காமல் ரூம் வந்து கூலாக வச்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். சப்போஸ் நைட்டில் ஏதாவது மழை கிழ வந்தால் இந்த கரும்பு சக்கை மொத்தமாக அடிச்சுட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த கரும்பு சக்கையை அந்த கோணி உள்ளே போட்டுருங்க. கோணி உள்ளே போட்டுட்டு ஓரமாக தச்சு விட்டுட்டிங்கன்னா ஸோ மழை வந்தாலும் அடிச்சுக்கிட்டு போகாது. நீங்கள் எங்கே வேணுமோ அங்கே கூட மாற்றி வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் துவைச்ச உடனே நைட் எந்த ரூமில் படுக்க போகிறீங்களோ அந்த ரூமில் இந்த மாதிரி ஒரு ஹேங்கர் போட்டு அந்த ஜன்னல் ஃபுல்லாக இந்த மாதிரி காய விட்டுருங்க. ஸோ that அந்த ஈர ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் காய காய ரூமும் வந்து உங்களுக்கு நல்லா கூலாக இருக்கும். ஸோ நீங்கள் ஏசி போட தேவையில்ல, ஜஸ்ட்டு வந்து ஃபேன் போட்டால் போதும், அந்த ரூம் ஃபுல்லாகவே நல்லாவே கூலாகவே இருக்கும். இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன ஐடியான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுலையே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அந்த ஈரமான கோணியை எடுத்துகிட்டு வந்து ரூமில் வந்து ஒரு ஓரமாக இந்த மாதிரி அப்படியே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு அது மேலே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து அந்த லெமன் கிராஸ் ஆயில் அதை வந்து ஒரு 4-5 ட்ராப்ஸ் சும்மா வாசனைக்காக போட்டு விட்டுருக்கேன். இது என்ன அப்படின்னா, ஈரக்கோணினா ஒரு 2-3 நாளில் கொஞ்சம் ஸ்மெல்லு வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் இதை வந்து போட்டு விட்டுருக்கேன். ஸோ இந்த லெமன் கிராஸ் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஆக்ஸ் ஆயில் இல்லை வந்து யூக்கலிப்டஸ் ஆயில் இல்லை கம்ஃபர்ட்டு, உங்களோட வசதிக்கு ஏற்ப நீங்கள் எது வேணாலும் கூட போட்டுக்கலாம். போட்டு வந்து அந்த ரூமை வந்து அப்படியே ஏர் ஃப்ரெஷ்னர் மாதிரி மாற்றுங்க. ஸோ கூலாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த ஈரக்கோணியை வந்து இந்த மாதிரி தரையில் வந்து விரித்து விட்டுருங்க.
விரித்து விட்டுட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி ஒரு பாய் இருந்துச்சுன்னா போட்டு அது மேலே கூட படுக்கலாம். ஸோ that வந்து உங்களுக்கு ஏசி தேவைப்படாது, ரூமும் நல்லா கூலாக இருக்கும். ஆனால் இதை வந்து சின்ன குழந்தைங்க இல்லை வந்து வயசானவங்க யூஸ் பண்ணிங்கன்னா சளி பிடிச்சா பிடிக்குமா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ அவங்க மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. சளி பிடிக்கிறவங்க மட்டும் அவாய்ட் பண்ணுங்கள். மித்தபடி இதில் வேறு ஒன்றும் சைட் எஃபெக்ட் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அதை வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கூடவே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு சந்திக்கிறேன். Until then, bye from SAJURA VIEWS.